அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த ராசிக்காரங்களால நன்மையே நடக்காது அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரங்க எல்லாருமே உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு ரோல்ல இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. ஸோ அவங்கள வந்து உங்களால அவாய்ட் பண்ணவும் முடியாது. அவங்க மூலமா அப்போ பிரச்சனைகள் வருமா, எனக்கு வந்து ஒரு மாதிரி நிம்மதி இல்லாம போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில சமயங்கள்ல சோ ஃபேமிலிக்குள்ள இப்படி, அப்ப வெளி இடத்துல இவங்க எல்லாருமே வந்து எனக்கு நல்லது பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேமிலிக்குள்ளதான் இப்படி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த ராசிக்காரங்களால நன்மையே நடக்காது அப்படின்றத பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து இவங்கெல்லாம் உங்களுக்கு சேர்ந்து பிளான் பண்ணி உங்களுக்கு கெட்டது பண்ணுவாங்க அப்படின்னு கிடையாதுங்க. அது நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். Because உங்களுக்கு எந்தெந்த ராசியெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போறேனோ பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் உங்களோட ரிலேட்டிவ்ஸா தான் இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரங்க எல்லாருமே உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு ரோல்ல இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. ஸோ அவங்கள வந்து உங்களால அவாய்ட் பண்ணவும் முடியாது. அவங்க மூலமா அப்போ பிரச்சனைகள் வருமா, எனக்கு வந்து ஒரு மாதிரி நிம்மதி இல்லாம போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில சமயங்கள்ல இவங்க வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால நீங்க வந்து ஒரு ரெண்டு நாள் ஒரு மாதிரி ஏன் இப்படி என்னை பார்த்து சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லதானே நினைச்சேன் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு அப்படி பண்ணிருவாங்க இப்படி பண்ணிருவாங்க துரோகம் பண்ணிருவாங்கன்னு பெருசு பெருசா நீங்க வந்து யோசிக்க வேண்டாம். அந்த துரோகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆக்சுவலா அப்படி யூஸ் பண்ண வேணாம். Because இவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு க்ளோஸ் சர்க்கிளா இருப்பாங்க. இவங்க நினைச்சாலும் உங்களுக்கு நல்லது பண்ண முடியாது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில உங்க மன கஷ்டத்துக்கு இவங்க காரணமா இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ தனுசு ராசிக்காரங்க யார்கிட்டலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ஒரு நாலு ராசி இருக்கிறாங்க. அதுல முதல்ல இருக்கிறது மீன ராசி, அடுத்தது ரிஷபம், அடுத்து கடகம், அடுத்து கன்னி. சோ நீங்களே வந்து பாருங்க, உங்க ஃபேமிலியில இல்லைன்னா வந்து உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இந்த ராசிக்காரங்க நிச்சயமா வந்து இருப்பாங்க. சோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டது பண்ணணும், இவனுக்கு வந்து நல்லபடியா வேலையே பார்க்க கூடாது, நல்லபடியா இது இருக்கக்கூடாது அது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து ஏதோ ஒரு அவங்களுடைய வேவ் லென்த் வேறையா இருக்குமா, சோ அவங்க ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அது உங்களுக்கு வேற மாதிரி புரிஞ்சிருக்கும். நம்ம ஏன் அவங்களை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. சோ அவங்க வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அது உங்களுக்கு வேற மாதிரி புரிஞ்சு அதை நினைச்சு நீங்க ஒரு ரெண்டு நாள் வந்து வருத்தப்படுறது. நம்ம வந்து இவங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கோம், ஆனா ஏன் இவங்க நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம இவங்களுக்கு நல்லதுக்கு தானே சொல்றோம், அப்ப ஏன் இவங்க இப்படி கோவப்படுறாங்க இப்படின்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு நம்ம நிம்மதி இல்லாம இருப்போம் இல்லையா?
சோ அந்த மாதிரி இந்த நாலு ராசிக்காரங்களால உங்களுக்கு வந்து அடிக்கடி நிம்மதி கெட்டு போகுங்க. சோ ஃபேமிலிக்குள்ள இப்படி, அப்ப வெளி இடத்துல இவங்க எல்லாருமே வந்து எனக்கு நல்லது பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேமிலிக்குள்ளதான் இப்படி. வெளி இடத்துல வந்து இப்போ நீங்க ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த நாலு ராசிக்காரங்க உங்களுக்கு ஏற்கனவே கடன் வாங்குறதுக்கு நம்ம ராசி பார்த்து வாங்க முடியாது, யார்கிட்ட காசு இருக்கோ அவ்வளவுதான் வாங்க முடியும். இருந்தாலும் நீங்க வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் நம்மளால வந்து கொடுக்க முடியாது. ஏதாவது வந்து எக்ஸ்கியூஸ் சொல்லுவீங்க, அந்த நேரம் தான் நமக்கு ஏதாவது ஒரு இது வரும், அவங்க வந்து வேற மாதிரி பேசுவாங்க, அதை வந்து நம்மளால வந்து ஏத்துக்க முடியாது. நம்ம எவ்வளவு நம்பணும் இவனை, இவன்கிட்ட போய் காசு வாங்கணும் பாரு அப்படின்ற மாதிரி நம்ம வருத்தப்படுறது. இந்த ராசிக்காரங்க கிட்ட ஏதாவது ஒரு புது பொருளை நீங்க கொடுத்து அவங்க வந்து அதை தொலைச்சு அதனால மனசு கஷ்டப்படுறது. சோ நீங்க சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில மன கஷ்டம் அப்படிங்கிறது வருங்க. அதனால இந்த நாலு ராசிக்காரங்க உங்களோட ஃபேமிலியில இருந்தாங்கன்னா விட்டுருங்க. வெளியில இருக்கிறாங்க, என் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க, ஆஹ் இல்லைன்னா வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, என் கூட வேலை பாக்குறாங்க அப்படின்னா ஒரு லெவல்ல அவங்கள வந்து வச்சுக்கோங்க. என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி இருந்துட்டு நீ உன் வேலையை பாருப்பா, நான் என் வேலையை பாக்குறேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப்பா முடிஞ்சா பண்றேன், இல்லைன்னா விட்டுரு அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சோ இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.